ச்சே, ஒஸ்ட் பிஹேவியரா தான் நான் வந்து பாக்குறேன். இங்க பார்வதியா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், வேற மாதிரி வந்து ஒரு ஒஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க. கழுத்துல அடிக்கிறாங்க, நெஞ்சில இவங்க தள்ளுறாங்க. இங்கிட்டு பார்த்தா விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா அவர் பண்றதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கு. இதுல பேச போது மட்டும் பாத்தீங்கன்னா தன்னை ஒரு புனிதராக வந்து பேசுறது. காலையிலே வந்து விக்ரம் ஆரம்பிச்சிட்டாரு, எங்கிட்டு போனாலும் திவ்யா திவ்யா. அவரை பொறுத்தவரை திவ்யா வெளியேற்றணும்ன்றது வந்து துடிப்பா இருக்காரு, வெளியேற்றியே தீரணும் அப்படின்னு தான் இருக்காரு. கண்டிப்பா இந்த வார இறுதியில ரெட் கார்டு வந்து யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த வினோத் பண்றதெல்லாம் பார்க்கும்போது சில்லறத்தனமா இருக்கு. ஏற்கனவே கமருதீனுக்கு பார்வதிக்கு சண்டை நடந்துட்டு இருக்கு. இதுல வேற ஏத்தி விடுற மாதிரி நிறைய வேர்ட்ஸுகளையும் பாத்தீங்கன்னா போட்டு விட்டுருக்காரு. இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல வந்து மூணு ரவுண்டுக்கு மேல பாத்தீங்கன்னா முடிஞ்ச எல்லாமே போயிட்டு இருக்கு. இந்த ரவுண்ட்ல வந்து அதிகப்படியா போயிட்டு இருக்குது விக்ரம் தான் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறமேட்டு சபரி வருவார், அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இப்ப நைட்டே நம்ம வந்து பார்த்தோம், ரொம்ப நேரமா அந்த டாஸ்க் வந்து போச்சு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் கிட்ட அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க் போச்சு. அதுல வந்து எல்லாத்தோட நேரமும் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு, சூப்பராகவே இருந்துச்சு. அந்த முதல் ஒன் ஹவருக்குள்ளே வந்து ஒரு சில நபர்கள்லாம் வந்து வெளியேறிட்டாங்க. ஆனா திவ்யா வந்து பாத்தீங்கன்னா மூணு மணி நேரத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி நாலு கிட்ட இருந்தாங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் வந்து மூணே கால் மணி நேரம் நின்னாரு. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா தாக்கு பிடிச்சு வேற மாதிரி நின்னது யாரு அப்படின்னா அரோராவும் அந்த சுபிக்ஷாவும் தான். எனக்கு அப்பவே தெரியும் இவங்க மார்க் எடுத்தாவே அடுத்த நாள் வந்து காலி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நடந்த டாஸ்க் டூல மொதல் ஆளாவே சுபிக்ஷாவை தான் வந்து வெளியேற்றினாங்க. அப்புறமேட்டு அரோரா, வினோத் இந்த மாதிரி எல்லாருமே வெளியேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கோல்டன் பால் வந்து யார்கிட்ட இருக்கோ அவங்க வந்து வந்து பால்களே எடுத்துக்கலாம், பிளாக் பால் இருக்கோ வந்து வெளியில போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் இந்த மாதிரி கேம் வந்து அவருக்கே கொடுத்த மாதிரி இருந்தாலும் பாத்தீங்கன்னா அரோரா பிடிச்சி ஏதோ பண்ணி அதெல்லாம் லைவ்ல தான் வரும், அதே எபிசோட்ல வர வாய்ப்பே கிடையாது. பாத்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணுவார், பண்ணிட்டு வந்து தன்னை ஒரு புனிதராக வந்து பாத்தீங்கன்னா புனிதப்படுத்திப்பாரு, பெண்களை வந்து இழிவா பேசுவாரு. ஆஹ் இப்ப என்னென்ன பண்ணுவோம் எல்லாமே பண்ணுவாப்ல. ஃப்ராடுங்கிறது எல்லா வார்த்தையும் விட வேண்டியது இல்ல. வந்து பிக் பாஸ் ரூல்ஸ் நான் மட்டும்தான் மதிக்கிறேன், பிக் பாஸ் சொல்றதை நான் மட்டும்தான் கேட்கிறேன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதை போட்டு விட்டு போயிடுவாப்ல. அப்புறம் இந்த கமருதீன் அண்ட் பார்வதி ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒஸ்ட் பிஹேவியர், இதை எச்ச பிஹேவியரா தான் ரெண்டு பேருமே பண்றாங்க. ஏதோ வெஞ்சன்ஸ் இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து சுத்துனீங்க, நீங்க என்னென்ன பண்ணீங்க எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது கமருதீன்னா பார்வதி கழுத்துல அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா சரியான அடி விழுது. இவங்க வந்து எத்திட்டு ஒரு இதை அடி பண்ற இது பண்றாங்க. அவன் வந்து ட்ரிகர் ஆகுறான். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, அவன் சப்புன்னு அப்போ போறான், இதுவும் சும்மா இருக்காது. பார்வதியும் அவனை டெம்ப் பண்ணி ஏதாச்சும் பண்ணும். ரெண்டு பேரும் ரெட் கார்டு வாங்கிட்டு வந்து வெளியில போவாங்க. நீங்க நிறைய பேர் சொல்றீங்களே இவங்க ரெண்டு பேரும் தான்ப்பா டாப் ஃபைவ்ல இருக்காங்க எப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ரெட் டா இவங்க ரெண்டு வெளியில போயிட்டாங்கன்னா, அதாவது ஒரு அண்ணன் தங்கச்சி வந்து பாசமலர் இருக்கிற ரெண்டு பேர் வந்து கதவு வாசல்ல வெயிட் பண்ற மாதிரி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
எப்ப வேணா அவங்க வெளியில போற சுச்சுவேஷன்ல விக்ரமும் சுபிக்ஷாவும் இருக்காங்க. ஓட்டுக்கள் என்பது அவங்களுக்கு சுத்தமா கிடையாது. டிடிஎஃப் வின் பண்ணாதான் உண்டு. அதுக்குதான் அவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி வந்து பாத்தீங்கன்னா போட்டிகளை ஜெயிச்சிட்டு இருக்காங்க. நேத்து போட்டியில வந்து சுபிக்ஷா, இன்னைக்கு போட்டியில வந்து விக்ரம் ஜெயிக்கிறார், இன்னொரு போட்டியில வந்து சாண்ட்ரா ஜெயிக்கிறாங்க. அதனால இவங்க எல்லாம் வெளியில கேப் விட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து அழகாவே வந்து உள்ள போயிருவாங்க. அடுத்து வினோத் அவர்கள், இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, அங்க வந்து பாத்தீங்கன்னா திவ்யா வந்து தடுக்கணும்னு பாக்குறாங்க. இவரை சும்மா சொல்லக்கூடாது, சபரி வந்து அந்த இடத்துல சும்மா இருறா, இதெல்லாம் பேசக்கூடாதான்னு சொல்றாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சஜஷன் கொடுக்குறாங்க. ஆனா வந்து இவ- அவ எப்படிடா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் கேட்கும் போது வினோத் அவர்கள் சொல்றாரு, நீ அதுக்கு அவளை தான்டா போய் கேட்கணும் அப்படின்னு. ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சபரி வந்து திவ்யாலாம் வந்து சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க. திரும்பி வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கமருதீனை வந்து உள்ள கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்க அடிச்சா சும்மா இருப்பீங்களா திவ்யா அப்படின்னு சொல்லும் போது, எனக்கு புரியுது கமருதீன், நீ அந்த மாதிரி இது பண்ணல, இந்த மாதிரி அடிச்சா நானுமே சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்காங்க திவ்யா. அங்கிட்டு வந்து விக்ரம் வந்து இப்படி பண்ணாதன்னு சொல்றாரு. அந்த இடத்துல வந்து இவ என்ன சொன்ன வினோத், டேய் அடிச்சா அவளை போய் திருப்பி அடிடா அப்படிங்கிறாரு. அப்படின்ற வார்த்தை எப்படி இல்ல அவரை போய் திருப்பி கேட்கணும்னு நான் சொன்னேன், சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறாரு. அவரை பொறுத்தளவு ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை டைல்யூட் பண்ணிட்டு அந்த பிரச்சனையை ஸ்டாப் ஸ்டாப் பண்ண தான் பார்க்கணும். ஆனா கானா வினோத் அதை தயவு செஞ்சு பண்ணவே மாட்டேங்கிறாரு. எப்ப பார்த்தாலும் இப்ப திவ்யாக்கும் விக்ரமுக்கும் ஒரு பிரச்சனை நடந்தது, அப்ப அவரோட வன்மத்தை வந்து பாத்தீங்கன்னா திவ்யா மேல காமிக்கிறாரு. இப்போ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா தன்னோட ஃப்ரெண்டு இந்த மாதிரி பண்ணா அவரும் சொல்றாரு, இந்த மாதிரி டெலிவிஷன்ல இது இருக்கும், நீ வந்து பாத்துக்கோ, உனக்கு அவளுக்கு பிரச்சனை நீங்க தனியா பாத்துக்கோங்க, டாஸ்க்குள்ள ஏன் பண்றாங்கிறாரு. தேவையில்லாத விஷயங்களை வந்து அவர் தான் போடுற மாதிரி தெரியுது. இந்த டாஸ்கே வந்து பாத்தீங்கன்னா நல்லா போக வேண்டியது ஒஸ்டா விளையாண்டுட்டு இருக்க மாதிரி தான் தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் யாரு ரெட் கார்டு வாங்குவா, இந்த வாரம் யாரு வெளியில போனா நல்லா இருக்கும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.